வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை அப்படி இருக்க போதும் சொல்ல போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ லக்னத்துக்கு பார்க்க தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி புதன். புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம், புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல் இருந்தாலும் வந்து எல்லாமே வந்து அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்பீங்க. 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வந்து 2ல் இருக்கும்போது அது செவ்வாயோட சாரத்தை போகும்போது ஒரு 2-3 நாளைக்கு வந்து தேவையில்லாத மன உளைச்சல், அது மட்டும் இல்லாமல் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாம் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தொழிலில் வந்து ஒரு ஃபண்டு கலெக்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணுறதுக்கெலாம் வந்து கொஞ்சம் சலனமாக இருக்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். மற்றபடி உங்களுக்கு 3 8ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம். மாமியார் வீட்டில் போய் சாப்பாடு கொடுக்குறாங்க, விருந்து கொடுக்குறான்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே அடித்தடி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ கொஞ்சம் மனஸ்தாபம் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அது மட்டும் ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது கூட ஒய்ஃபும் சேர்ந்துப்பாங்க. ஏன்னா 7ல் வந்து இப்போ உங்களுக்கு ராகு இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் ஏடாவிடமாக பேசுவீங்க, அதுக்கப்புறம் போட்டு ஒரே பெரிய வாக்குவாதம் ஆயிரும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்குது. ஸோ 4 7 9னாலே நல்ல விஷயந்தான். ஸோ 4 7 போதே ஒரு கேந்திராதிபதி 9ல் இருக்கும்போது யோகத்தை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திடுது. அதுவும் வந்து செவ்வாயோட சாரத்தில் போகிறது தான் கொஞ்சம் டென்ஷன். ஏன்னா வந்து தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாடு வெளியூரில் இருக்கவங்களுக்குலாம் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, ஒரு இல்யூஷன், ஒரு கற்பனையிலே வந்து ஒரு டென்ஷன் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. போகிற போக்கில் எவனா ஒருத்தன் கொளுத்தி விட்டு போயிடுவாங்க. சரி அங்கே அப்படி ஆகுதாமே உனக்கு இந்த மாதிரி ஆகிடுமோ அப்படின்ட்டு போயிடுவான். நமக்கு பதப்பதைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் 5ஆம் அதிபதியான சனி வந்து 6ல் இருக்குது. ஸோ 5ஆம் அதிபதியான சனி வந்து 6ல் இருக்கும்போது அதுவும் வந்து குருடைய சார்லும்போது இந்த 5 6 நாளே வந்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து குழந்தைகளுடைய வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கும். ஸோ சனி வக்கரமாக சின்னதாக வந்து ஒரு பிடிவாதம் அவங்களுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி 7ல். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 6 இதில் வந்து 5 6 இன்னொரு விஷயம் என்னென்னா குழந்தைகள் விஷயங்களை விட்டுட்டு மற்றபடி இந்த வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு டஃப்பாக இருக்கிறதுக்கான ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். வந்து கொஞ்சம் வந்து வேலை பளுக்கள் அதிகமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள், நிறைய அலைச்சல் வந்து வேலையில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் இதெல்லாம் வந்து ஆல் இந்த கேம், என்ன பண்ணுறது, கொஞ்சம் அப்படி இப்படி அடிச்சு தூள் பண்ணும். சில பேர் வந்து ஒரு கடனை வந்து அடைச்சிட்டு இன்னொரு புது கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு எட்டாம் அதிபதியான செவ்வாய், ஸோ எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான முதல்ல சொன்னால் தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள்லாம் ஏதாவது கையெழுத்து போகிறீங்கன்னா பார்த்து யோசித்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தம்பிக்கிட்டெல்லாம் பழகும் போதோ பேசும்போதோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் நமக்கு ஒரு டென்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் சுக்கிர தசாபுத்தி இருந்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நல்ல ஒரு விஷயங்கள் நல்ல ஏற்றம் புதிய தொழில் வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அங்கே செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதீதமான ஏதாச்சும் வந்து ஜாமீன் கையெழுத்து போகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து என்னங்க 11ஆம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த வாரத்தில் வந்து சிறந்த ஒரு நல்ல லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். ஸோ இதுவரை பார்த்தது புது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கிற 12ஆம் அதிபதி வந்து உங்களது ராசியிலே வரும்போது தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் வந்துடும். நடாது இந்த செலவுகளை அவாய்ட் பண்ணணும் முடியலையேங்கிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு நிறைய பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், நல்ல புதிய வாய்ப்புகள் வந்து பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து 10ல் இருக்கார். 3 8ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் சில நேரங்களுக்கு வந்து நமக்கு ரொம்ப விருப்பப்பட்ட ஒரு ஆள் வந்து நம்ம விட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்துகிறோம். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி என்றால் ராகு வந்து பார்த்தீங்கன்னா 7ல் இருக்கார். அதுவும் வந்து சனியோட சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவியினோட சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். கொஞ்சம் எமோஷனை கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி, குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 7ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது, அதுவும் வந்து ஒரு செவ்வாயோட திசையில் இருக்கும்போது தாயாரோ மனைவியோ சேர்ந்து நம்மளை ரொம்ப டென்ஷன் டார்ச்சர் பண்ணுறது, அப்பா ஒரு காரணமாக அமைஞ்சிருவார். இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அந்த எமோஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபதினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருந்து அவர் வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஏற்றம் நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்கும், புதிய ஒப்பந்தங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, வெளிநாடுக்கு வேலைக்கு போகணும்னு நினச்சிருக்கோம், வெளிநாடு போகிறதுக்கான இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ நல்ல வளர்ச்சி, ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபதினு கேது வந்து உங்களுக்கு ராசியிலே சந்திரனுடைய சார்ந்த புதிய லாபங்கள், பெரிய பெரிய லாபங்களை நோக்கி உங்கள் எண்ணங்கள் செல்லும். ஏதாச்சும் பெருசாக பண்ணி சாதிக்கணும் எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும். ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் வந்து சாமி இருக்கா இல்லையா, சாமி எப்படி கும்பிடணும், சாமிக்குன்னு ஒரு ஃபார்மெட் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் வந்து காசு போட்டிங்கன்னா அந்த புண்ணியம்லாம் அவனுக்கே போயிடும் அப்படிங்கிறது. சில பேர் இல்லை சார், நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நீங்கள் காசு போட்டிங்கன்னா அது பரிகாரம் சார் அவனுக்குன்னு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திருச்செந்தூரில் போய் பிச்சை அடி அவனோட தோஷம்லாம் களைஞ்சிருன்றான். என்னென்னவோ பயங்கரமான காமெடியெலாம் நடக்குதுங்க. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை, எங்கள் குருநாதர் திரு GK அவர்கள் சொல்கிற ஒரு விஷயந்தான், பரிகாரம் எல்லாருக்கும் பலிக்குமா அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி திசையோ செவ்வாய் பார்வையுடைய, நான் வந்து ஜாதக ரீதியாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்வை இருந்தாலோ இல்லை உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பார்வையோ தொடர்போ இருந்து ஒரு தசை நடக்கும்போது நீங்கள் அதை பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை பெருசாகுமே ஒழிய சின்னது ஆவே ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சின்னது ஆவே ஆகாது, இன்னும் பெருசாகும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது என் குருநாதர் சொன்னது தான் பிரார்த்தனைங்க. என்ன பிரார்த்தனை? நான் என்ன சொல்கிறேன், இது பண்ணு அது பண்ணு, அங்கே போய் ஓமம் வலை அதை பண்ணு இதை பண்ணு, எதுக்கியா? வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்கான், அவனுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போ. எவ்வளோ குழந்தைங்க பாவம் வீட்டு பக்கத்தில் வந்து சட்டை துணி இல்லாமல் இருக்குது, படிக்க வசதி இல்லாமல் இருக்குது, அதுக்கு செஞ்சுட்டு போ. எதுக்கு இது ஒரு ஃபார்மாலிட்டியை வச்சுக்கிட்டு இங்கே கொடு, இப்படி கொடு, இப்படி கொடுத்தா தான் சாமி கொடுக்கும். இதெல்லாம் வந்து எந்த சாஸ்திரமும் சொல்லைங்க. சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன, சாமி ஏன் கும்பிட்றோம் அப்படின்னீங்கன்னா, சாமி கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மன ரீதியாக அமைதியாக உட்காந்து கும்பிடணும். முதல்ல வந்து சண்டை மேலெல்லாம் அடிச்சுட்டுலாம் கும்பிட்டிங்கன்னா அதை தீ தீ தீன்னு குதிக்கிறது இதெல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலி வந்து நீங்கள் வந்து அதோட உடன்பட்டு ஒரு மாதிரி போகிறது. எனக்கு வந்து அது உண்மையாக பொய்யான்றதெல்லாம் அடுத்த விஷயம். பட் அதை விட நீங்கள் வந்து சாமியை உணரணும்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும். அந்த அமைதியாக உட்காந்து அந்த பிரார்த்தனையை வந்து நிறைய நம்மகிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, காலைல வருவோம், ஏதோ சாமியை கும்பிட்டுட்டு அதே வந்து ஒரு கடமையாக டப போட்டு ஓடிடுவோம். அப்படி கிடையாதுங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துடணும். உட்காந்துட்டு உங்களுக்கும் சாமிக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முதல்ல கேதர் பண்ணணும். அது யாருமே பண்ண மாட்டாங்க. அப்படியே என்னமோ காலைல வர்றதே சாமி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டேன், இந்தா சூடம் காட்டிட்டேன், இந்த மாதிரி 2 பழம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கே வந்து மெனு கார்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக சாமியோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அமைதியாக உட்காந்து சாமி உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கலைங்க. நீங்கள் மனதோட ஒன்றை ஒன்றை என்ன கிடைக்கும்னா, அந்த அமைதியில் ஒரு சைலண்ட்டில் போகும்போது ஒரு லெவலுக்கு மேலே சாமி வெளியில் இல்லை உள்ளே தான் இருக்குன்னு தோணும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் உணர முடியும். அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உணர முடியும். இப்போ எனக்கெலாம் வந்து ஒரு கபாலி கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் உணர முடிஞ்சுது. அப்போ தான் ஓ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. வைப்ரேஷன்னா ஒன்றும் கிடையாது, இது சாமி இருக்குன்னு நம்ம உணர்ந்து கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு வைப் இருக்குது. அந்த வைப்ரேஷன் நம்ம உணர்வோம், ஓகேங்களா? ஸோ அதனால் சாமி எல்லா இடத்துலையும் இருக்கார். நம்ம உணர்றதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம் ஒழிய, அதுக்காக இந்த தோஷங்கள் இதெல்லாம் இருக்குன்னா நிறைய தானங்கள் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக வந்து இந்த கர்மா இருக்குன்னா அந்த கர்மாவுக்கு வேண்டிய தானம் பண்ணிட்டு போங்க, பிரார்த்தனை வைங்க. சாமிகிட்ட போயிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம்னு போனீங்கன்னா லட்சக்கணக்கில் பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாலும் என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை மனதார வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு சரணாகதி அடைஞ்சிருங்க.
அந்த பிரச்சனைலாம் எங்கே போகுதுனே தெரியாதுங்க. அதனால் வந்து சரணாகதி டெய்லி பிரார்த்தனை ஒரு பர்டிகுலர் டைம், இப்போ ஒரு 4:30லேருந்து 5 மணியோ அல்ல 5லேருந்து 6 மணியோ, சாமி என்னால் வந்து காலைல எந்திரிக்கவே முடியாது அப்படின்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், ஒரு 15-20 நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த வைப் வேறு மாதிரி இருக்கும். இறைவனோடு நீங்கள் ஒன்றை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுமே எதுவுமே பெருசாக தெரியாதுங்க. வாழ்க்கையிலையும் எல்லாம் சொல்கிறாங்க, சரக்கு அடித்தா போதை கிடைக்கும், கஞ்சா அடித்தா போதை. நீங்கள் இறைவனோட ஒன்றிட்டிங்கன்னா அதை விட ஒரு பெரிய போதை கிடையவே கிடையாது. நீங்கள் ஒன்றி பாருங்கள். ஏன்னா என் லைஃப்பில் நடந்தது, என் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்போது நான் வந்து சாமியை திட்டினாள். இத்தனைக்கும் சாமி வந்து கண்ணாமண்ணா திட்டினாள். ஏன்னா எனக்கு எந்த வழியும் இல்லையே தெரியலையேன்னு சொல்லி திட்டினேன். ஏன்னா எனக்கு எந்த தொழிலுக்கு போவேன், என்ன பண்ணுவேன், ஆனால் இன்றைக்கி எனக்கு நேரமே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பிஸியாக கொடுத்துருக்காரு. ஆனால் காரணம் என்னென்னா இறைவனை உணரும் பொழுது நம்ம அமைதியாயிரும். ஸோ அதனால் மனதார இறைவனை ஒன்றி உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ, அதனால தான் அடிக்கடி சொல்லுது, ஐயோ பிரார்த்தனை பண்ணுங்கயா போதுங்கயான்னு. பிரார்த்தனை பண்ணணும்னு ஒரே சாமியை பிரார்த்தனை பண்ணு, அதோடு ஒன்றி போகும்போது வேறு லெவலில் உங்கள் லைஃப் போய் உட்கார வைப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா, ஏய் நம்ம லைஃப் இப்படி மாறி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்க தோணும். அதனால் வந்து சும்மா மூடத்தனமாக அங்கங்கே போகாமல் மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். செம லைஃபுங்க, செம லைஃபு. நீங்கள் அதை பிரார்த்தனையை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் ஆகுன்றது உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி. நன்றி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.